வணக்கம் நேயர்களே, Aadhi Andham T V நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அன்று பொதுவாக நம்ம வந்து வருஷா வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு பண்டிகை அப்படின்னா நம்ம பாரத தேசத்தில் தீபாவளி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பண்டிகையாக நாமெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு வைபவம் பலவிதமான, அதாவது தீமைகள்லாம் அழிந்து நன்மைகள் மேலோங்கி மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால கொண்டாடக்கூடிய இந்த கிருஷ்ண பரமாத்மா நரகாசுர வதம் செய்து நரகாசுரன் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க மக்களால் போற்றி மக்களை சந்தோஷப்படுத்தி மக்கள் மனமகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும், எல்லா விதமான சௌரியங்களையும் பெற வேண்டும், நலன்கள் பெற வேண்டும், சௌரியங்களை பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி அன்றைய தினம் மங்கள ஸ்நானம் சொல் கங்கா ஸ்நானம் சொல்லக்கூடிய, ஏன்னா அன்னைக்கு கார்த்தால அந்த உஷகாலம் சொல்லக்கூடிய நாலரைலேருந்து ஆறுக்குள்ளே எல்லா விதமான தீர்த்தத்திலேயும் கங்கை வருவதாக அர்த்தம். குறிப்பாக வெந்நீரில் கங்கை இருப்பதாக நம்முடைய சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் மங்களஸ்நானம் சொல்லக்கூடிய எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடைகள் உடுத்தி உல்காதானம் சொல்லக்கூடிய வெடிகளை பட்டாசுகளை வெடித்து இனிப்பு உண்டு பெரியவரிடம் ஆசி பெற்று ஆலயங்கள் சென்று இறைவனிடம் அனுகிரகங்களை பெற வேண்டி எல்லாம் வல்ல எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பூரணமாக நீங்கள்லாம் தீபாவளி அன்று பெற வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லி அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.